ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் நமது Maars Media நேயர்கள் உள்பட நமது சேனலை ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த முக்கியமான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே நமக்கு ஒரு மனசில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். குரு பகவான் தனகாரகன். எவ்வளவு தனம் வந்தாலும் அதை சந்தோஷமாக ஒன்று செலவு பண்ணுறது இல்லைன்னா சேமிக்கிறதுல நமக்கு ஒரு ஈடுபாடு வருது அப்படின்னா சுக்கிர பகவான். அதுக்காக தான் குரு பகவானை தேவகுருவாகவும் சுக்கிர பகவானை அசுர குருவாகவும் கொண்டு வந்தது. இந்த சுக்கிர பகவான் சந்தோஷத்துக்கே காரகன். இந்த உலகம் ஃபுல்லாக எவ்வளோ பிரச்சனைகளில் எல்லாரும், அதாவது நம்ம நினச்சிட்டு இருக்கோம் கோடீஸ்வரனுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, அரசியல்வாதிகளுக்கு பிரச்சனை இல்லைன்னு, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த வகையில் அந்த பிரச்சனைகளை தாண்டி ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படின்னா அதுக்கு இந்த சுக்கிர பகவான் தான் காரணம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசியான கால புருஷ தத்துவத்தின்படி கடைசி வீட்டில் உச்சம் அடைஞ்சு இருக்கார். ஏன்னா அந்த சுக்கிர பகவான் kannirasi யில் நீச்சம். இந்த குரு பகவானின் மீனராசியான அந்த வீட்டில் அவர் வந்து உச்சம் உச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணியிருந்தார். அவர் இப்போ இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மேஷராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அங்கே இருக்கார். இருபத்தஞ்சி நாள், டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் அவர் வந்து அங்கே இருந்துட்டு பரிபாலனம் பண்ணி நமக்கு நிறைய சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். இதில் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த சுக்கிர பகவான் மேஷராசியில் வந்து குரு பகவானோட சேர்ந்துடுறார். அதுக்கப்புறம் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு போயிடுறார். ஸோ அது வரைக்கும் இந்த குரு பகவான், இந்த சுக்கிர பகவான் குரு பகவானோட சேர்ந்துட்டு குரு சுக்கிர யோகத்தை கொடுக்க போகிறார். ரெண்டு குருவும் சேர்ந்துக்க போகிறாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மேஷராசியில் இருந்துக்கிட்டு குரு பகவானோட இணைந்து இருபத்தி ஐந்து நாட்கள், அதாவது குரு பகவானோட இணைந்து ஒரு ஒரு வாரம் இருக்கார். ஒன்றாந்தேதியிலேருந்து அவர் மாறுறார் குரு பகவான். அது வரைக்கும் குரு சுக்கிர யோகம் இருக்குது. அந்த வகையில் மேஷராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். ஒவ்வொரு பதிவையும் நீங்கள் பார்த்து ரசித்து புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமண பொருத்தம் பார்க்கணும், இல்லை ஜாதகம் பார்க்கணும், இதெல்லாம் நீங்கள் வந்து கீழே டிஸ்பிளேயில் என்னோடய நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர், இதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார்? ஐந்து பத்துக்குடைய அதிபதி, அதாவது பஞ்சமாதிபதி, அதே சமயம் ஜீவனாதிபதி. சாதாரண பதிலில் மகர ராசியில் இருக்கிற அன்பர்கள் ஓரளவுக்கு ஒன்று படித்து ஒரு பெரிய உத்தியோகத்தில் இருப்பேன், இல்லைன்னா தொழில் வியாபாரத்தில் ஒரு பெரிய லெவலில் இருப்பேன். ஏன்னா பஞ்சமாதிபதி அவர் தான். சந்தோஷக்கு சந்தோஷத்துக்கு அதிபதி பஞ்சமாதிபதி ஜீவனாதிபதி இந்த சுக்கிர பகவான் தான். பெரிய பாக்கியம். பூர்வ புண்ணியத்தில் பண்ணின புண்ணியங்கள்லாம் இப்போ அற்புதமாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா நீங்கள் பண்ண தான தர்மங்கள் இப்போ ஒர்க் அவுட் ஆகும். அந்த வகையில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். தான தர்மம், தானம் வேறு தர்மம் வேறு. அதுக்கு தனியாக உங்களுக்கு ஒரு கதையோடு சொல்கிறேன், ஒரு பதிவு உங்களுக்காக ஸ்பெஷலாக போடுறேன். ஆக இந்த தான தர்மம் உங்களுக்கு இப்போ ஒர்க் அவுட் ஆகுறது. பஞ்சமாதிபதி ஜீவனாதிபதியுமான சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல ராகுவோட இணைந்து உங்களுக்கு பல விதத்திலும் ஒரு தைரியத்தை கொடுத்தார், தன்னம்பிக்கை கொடுத்தார், ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்தார், ஒரு உத்வேகத்தை கொடுத்தார். அற்புதமாக செஞ்சீங்க வேலைகளெல்லாம். அதுக்குண்டான ஒரு முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தது, நல்லபடியாக அமைஞ்சது. ஒரு வருமானம் வந்தது உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலேயும் நல்லபடியாக ஒரு லாபம் கிடைச்சிது. நீங்கள் நினச்ச காரியங்கள்லாம் அற்புதமாக நடந்தது. உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருந்தாங்க. உடன்பிறப்புகளோட வீட்டு திருமண நிகழ்ச்சிகளில் நீங்கள் தான் மொதல் ஆளாக செஞ்சு அதுக்கெல்லாம் உண்டான ஒரு நன்மைகளெல்லாம் அடைஞ்சிங்க. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருந்தது, குழந்தைகள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தா. அந்த வகையில் இந்த ஐந்து பத்துக்குடைய அதிபதி சுக்கிர பகவான் இப்போ வந்து சகாயஸ்தானத்தை விட்டு விலகி சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துக்கு வந்துடுறார். நாலாம் இடத்துல ஆல்ரெடி குரு பகவான் இருக்கார். அவர் ஒரு அஞ்சாறு நாள் தான் அங்கே இருக்க போகிறார் மேஷராசியில். இப்போ இந்த இருபத்தைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து சுக்கிர பகவானும் மேஷராசிக்கு வந்து சுக்கிர பகவான் குரு பகவானோட இணைந்துடுறார் ஒரு அஞ்சாறு நாள். அதுக்கப்புறம் ரிஷபராசிக்கு குரு பகவான் போயிடுறார். அதுலேருந்து அடி தூள் தான் உங்களோட வாழ்க்கையில் பயங்கரமான ஒரு மாற்றங்கள்லாம், நல்ல ஒரு பெரிய பெரிய விசேஷங்கள்லாம் நடக்க போகிறது. அது தனியாக உங்களோட குரு பெயர்ச்சி பலன்களில் பார்த்துக்கோங்க நம்ம Maars Media வில். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போகிறான்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துக்கு வந்து அற்புதமான பலாபலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறார். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார். உறவினர்களின் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். அதுமாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், கணவன் மனைவிக்கிட்டே இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறைஞ்சு ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழல் குடும்பத்தில் இருக்கும். உங்களோட மனசும் தெளிவாக இருக்கும், சந்தோஷமாக இருப்பீள். திடீர்னு ஒரு வெளியூர் பிரயாணம் அல்லது வெளிநாட்டு பிரயாணம் உங்களது வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தும். அதுமாதிரி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவாள்லாம் அனுசரணையாக இருப்பார். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு உயர்வுகள் கண்டிப்பாக வரும். அவங்க ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த நீண்ட நாள் கோரிக்கைகள்லாம் நிறைவேறும். புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு நல்லபடியாக அமையும். தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அற்புதம் அற்புதம் அற்புதம்னு தான் சொல்லணும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத அந்த பிரயாணம் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். தொழில் ரீதியாக தொழில் ரீதியாக நீங்கள் ஒரு பிரயாணத்தை மேற்கொள்வீங்க. அது வெளியூராக இருக்கலாம், இல்லை வெளிநாடாக இருக்கலாம். அது உங்களுக்கு பெரிய நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னா நல்ல சுக்கிரஹோரையை பார்த்து ஆரம்பிங்க, சர் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். இந்த ஐந்து பத்துக்குடைய அதிபதி சுகஸ்தானத்தில் இருக்கும்போது மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் போயிட்டு இருக்கு ப்ராசஸ். இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக அமையறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குருவும் உங்களுக்கு ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஃபேவராக ஆயிடுறார். ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சூரிய பகவானும் உங்களுக்கு சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துல இருக்கார். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ஏன்னா விருந்து கேளிக்கைகள் இதிலெல்லாம் கலந்துக்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா வெயிலில் அலையிற மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு பின்னடைவை ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதுமாதிரி பேசுகிற வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். சில நேரங்களில் கொஞ்சம் உஷ்ணமாக பேசுகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா சுக்கிர காயத்ரி சொல்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் வரணுமோ இன்னும் நல்லபடியாக. அதேமாரி குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கணும், குழந்தைகள் நல்லபடியாக படிக்கணும், குழந்தைகள் நல்லபடியாக இருக்கணும், ஒரு உத்தியோகத்தில் இருக்கிற குழந்தைகள் நல்லபடியாக இருக்கணும், அந்த குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகணும் அப்படின்னு நினைக்கிறவாள்லாம் சுக்கிர காயத்ரி சொல்கிறது ரொம்ப நல்லது.
அதே சமயம் இந்த சுக்கிர பகவானோட சோஸ்திரத்தை சொல்லுங்க, கண்டிப்பாக ஒரு நன்மைகள் கிடைக்கும். ஹிமந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாம் யகம். இதை சொல்லிகிட்டே வாங்கோ, தினந்தோறும் ஒரு பதினோரு தடவை சொல்லுங்க. இது சொல்ல சொல்ல ஐந்து பத்துக்குடைய அதிபதி சுக்கிர பகவான் ப இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மேஷராசியில் சஞ்சாரம் செய்து உங்களுக்கு பலவிதமான அற்புதமான நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.